ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி கருப்பட்டி வச்சு வட்டலப்பம் தாங்க செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்கப்போ வட்டலப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு தேங்காயை நல்லா கெட்டியாக அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இது ரொம்ப பெரிய தேங்காவும் இல்லை, குட்டி தேங்காவும் இல்லை, மீடியம் சைஸான தேங்காய். கெட்டியானதுன்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டி இருக்கிறது தெரியணும். அந்தளவுக்கு நல்லா திக்கான பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட கருப்பட்டி நம்ம எடுத்துக்கலாம். நான் அரை கிலோ கருப்பட்டி எடுத்திருக்கேன். இதை துருவிட்டு வந்துடலாம். இப்போ கருப்பட்டி துருவி வச்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப நிறையா தெரிஞ்சது, அதனால் ஒரு சின்ன பீஸை எடுத்து வச்சுட்டேன். இப்போ 400 கிராம் அளவுக்கு கருப்பட்டி துருவி எடுத்தாச்சு. முட்டை வந்து 5 முட்டை எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். மொத்தமாக அதை நீங்கள் அதிலே உடச்சி ஊற்றுனீங்கன்னா ஏதாவது ஒரு முட்டை கெட்டு போயிருந்தாலும் எல்லா முட்டையும் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இந்த மாதிரி கிண்ணத்தில் ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றி செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எல்லா முட்டையும் இந்த மாதிரி உடச்சி ஊற்றி எடுத்துக்கிறேன். இப்போ முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இது நல்லா நம்ம அடித்து எடுத்துக்கலாம். மிக்சிலெல்லாம் எதுவும் போட தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க. இல்லை கையிலே அடித்து பிசைவாங்க. நம்ம இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இது நல்லா அடித்தாச்சு. இப்போ இது கூட நம்ம கருப்பட்டியை துருவின கருப்பட்டியும் சேர்த்து மறுபடியும் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இந்த கருப்பட்டி நல்லா கரையிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்போ நல்லா அடிச்சிருங்க. இப்போ எல்லா கருப்பட்டியும் சேர்த்தாச்சு. நல்லா அடிச்சுக்கிட்டே இருங்க. குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது நல்லா கையிலே அடிச்சிங்கன்னா தான் நல்லா நுர பொங்கி வரும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா சாஃப்டான வட்டலப்பம் கிடைக்கும். இல்லை ஹார்டாயிரும். இதை நல்லா அடித்தாச்சு. இதுக்கு வந்து இப்போ நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்தோன்னா அந்த முட்டையோட கவுச்சி ஸ்மெல் இருக்காது. அதில் ஒரு 4-5 ஏலக்காய் எடுத்து மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஏலக்காய் கூட ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு ஆயிரும். இப்போ நான் பவுட்ரு பண்ணியிருக்கிற ஏலக்காயும் இது கூட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் நல்லா அடித்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. அதுக்கு மேலே திப்பி இருந்தாக்கா நம்ம வடிகட்டும் போது வந்துடும். ஏலக்காய் பவுடரையும் சேர்த்து நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போ ஏலக்காய் தூள் போட்டு நல்லா அடிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்து நல்லா அடிச்சு விட்ருங்க. நான் ஃபஸ்ட்டு தட்டில் காமிக்கும் போது 5 முட்டை தான் காமிச்சிருந்தேன். அப்புறம் தேங்காய் பால் அதிகமாக இருந்ததுனால மறுபடியும் ஒரு முட்டை சேர்த்து 6 முட்டையாக காமிச்சிருந்தேன். 6 முட்டைக்கு இந்த ஒரு கப்பு தேங்காய் பால் 400 கிராம் கருப்பட்டியும் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு இன்னும் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கருப்பட்டியோ அல்லது வெள்ளை சர்க்கரையோ சேர்த்துக்கோங்க. எனக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நல்லா நுரப்பொங்க அடிச்சிட்டோம் இல்லையா. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம வடிகட்டி எடுத்தோன்னா அவிச்சு எடுத்துடலாம். இது நல்லா அடித்தாச்சு. இப்போ எந்த பாத்திரத்தில் நீங்கள் அவிக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஜல்லடை வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. நான் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா முட்டை தானே நமக்கு ஒட்டாத அளவுக்கு வெந்து வரும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வடித்து எடுத்துடலாம். இப்போ வடித்ததுக்கப்புறம் மேலே பாருங்கள் எவ்வளோ கழிவுகள் இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம இப்படியே சேர்த்தோன்னா தான் முட்டையோட கவுச்சி வாடை அடிக்கும். நம்ம நல்லா வடிச்சிட்டோங்கும்போது அந்த முட்டையோட ஸ்மெல்லு இருக்காது. நம்ம ஏலக்காய் நல்லா 4-5 ஏலக்காய் பொடி பண்ணி போட்டிருக்கோம். அப்போ பாருங்கள், இந்த முட்டையோட வழுவழுப்பு, ஏலக்காயோட தோல், 1-2 கரையாமல் இருக்கிற கருப்பட்டியோட பீஸ் இது எல்லாமே வந்துருச்சு. இப்போ நமக்கு இதை வடித்து எடுத்தாச்சு. இதை நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாம்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ தான் அதில் இட்லி வேக வச்சு எடுத்திருந்தேன். தண்ணி வச்சுட்டு கீழே ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. ஸ்டாண்டு போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த கலவையை வச்சுட்டு இந்த கலவைக்கு ஒரு மூடி போட்டுருங்க. ஏன்னா இதில் தண்ணி பற்றக்கூடாது, பொங்கிடக்கூடாது. அதனால் இது மேலே ஒரு மூடி போட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டுருங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சு பாருங்கள். உங்களுக்கு வெந்துருச்சுன்னா ஓகே, இல்லாட்டினா மறுபடியும் 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. இது வேகும்போது அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பாத்திரத்தில் தண்ணி நமக்கு இருக்கணும். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு 35 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். உங்க பாருங்கள் எப்படி நல்லா ப்ளஃபியாக நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா புஸ்ஸுன்னு நிற்கிது. ஒரு சின்னதாக கத்தி கரண்டி வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். நான் இந்த கரண்டியை விட்டுட்டேன் பாருங்கள், ஒட்டவே இல்லை. நல்லா சூப்பராக வெந்திருக்குது. ஆனால் நம்ம வந்து இப்போ அது உடனே எடுக்கக்கூடாது. ஒரு நல்லா சில்லுன்னு ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்திங்கன்னா தான் நமக்கு உடையாத பீஸாக நமக்கு கிடைக்கும். இதை வந்து நான் நைட்டே செஞ்சு வச்சுட்டேன். இதை ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் காலையில் தான் நான் எடுத்தேன். பெருநாள் அன்றைக்கி தான் எடுத்தேன். முதல் நாள் நைட்டே செஞ்சுட்டேன். பாருங்கள், நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போ ஓரத்தில் இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்து விட்டுட்டு இது தட்டில் கவுத்துனீங்கன்னா சூப்பரான வட்டலப்பம் நமக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம தட்டில் கவுத்து எடுத்துடலாம். நீங்கள் உடனே சாப்பிட்றவங்க இருந்தால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை பீஸ் போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சிங்கனாலே நல்லா ஆறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வட்டலப்பம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவையான வடிவத்தில் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்ட்டான கருப்பட்டி வட்டலப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இதை நான் வந்து பக்ரீத்துக்கு தான் செஞ்சுருந்தேன். இதில் தேங்காய் பால், முட்டை, கருப்பட்டி சேர்த்து ஆவியில் வேக வச்சு எடுத்துருக்கறனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.